வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதற்கு காணப்படுது. இதற்கான முக்கியமான காரணம் இந்திய ரூபாய் மதிப்பில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா 5400 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியாக மாறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 159 காணப்பட்டது. இன்னைக்கு மேற்கொண்டு விலை ஒரு ரூபாய் விலை வந்து 160ஆகும். 8 கிராம் 1272 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை வந்து 1280 காணப்படவில்லை. வெள்ளியோட விலை இன்னைக்கு கிலோவுக்கு 1000 விலை உயர்ந்து காணப்படுது. வெள்ளியோட விலை இந்த அளவுக்கு உயரும் யாருமே எதிர்பார்க்காத விலை உயர்ந்துட்டே இருக்கு. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,608 காணப்பட்டது. மேற்கொண்டு 65 ரூபாய் விலை உயர்வோட 11,676 இருக்கு. 8 கிராம் சவரன் விலைன்னு பார்த்தா 92,864 காணப்பட்டது. மேற்கொண்டு 520 ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஆனால் கடந்த ஒரு மாதத்தில் சரியாக மாட்டேங்குது. 8 கிராம் இந்த விலையேற்றத்தை 93,384 ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வேளை 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,640 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு 60 ரூபாய் விலை வந்து 10,700 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படவில்லை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, முடிஞ்சால் ஹைக் பண்ணுங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 85,120 காணப்பட்டது. 480 ரூபாய் விலை ஏற்றத்தோட 85,600 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் தொட்டு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தா கூட ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக அதிகமாகவும் சரிவின் வேகம் தாக்கம் மிக கம்மியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3000 4000 அப்படிங்கிற ரேஞ்சிலையும், சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 1800 அப்படிங்கிற ரேஞ்சிலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சரிவுகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்கிறப்போ ஏற்றத்தின் வேகம் தாக்கம் கடைசியாக அதிகமாயிருது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து புதிய வரலாற்று உச்சமாக காணப்படுது. $3,820 மேலே உயர்ந்து காணப்படுது. அதே போல இந்திய ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு கிராமுக்கு 210 ரூபாய்க்கு மேலே விலை உயர்ந்து காணப்படுது. இது சரியறதுக்கான வாய்ப்புகளோ அறிகுறிகளோ பெருசாக தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் வெள்ளியோட விலையில கடந்த 3 நாட்களில் ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. அதாவது கடந்த 3 வேலை நாட்களில் மட்டும் வெள்ளியோட விலையானது 10,000 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் இந்த அளவுக்கு உயரும் அப்படின்ட்டு வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கண்மூடித்தனமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்ந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளில் இருக்கிற வந்து போர் பதட்டம் இல்லை போர் நடந்துட்டு இருக்க சூழல் வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் தங்கம் நோக்கி தள்ளப்படுறாங்க. இதனால தங்கத்தில் வந்து நிறைய முதலீடுகள் வருது. இப்படி முதலீடுகள் அதிகமாக இருந்தனால தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டே இருக்கு.